தாய் போலவே என்னை வழி நடத்தி சேயாக என்னை ரசித்தாயே. நான் போகின்ற வழித்தடம் எங்கும் நீ குடை பிடித்து வந்தாயே. உலகத்தின் உறவுகள் எல்லாம் உனக்குள்ளே கண்டேனே. என் உலகம் நீதான் என்று கண்மூடி நின்றேனே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்கள் KarthiSaro.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்னைக்கு
இன்னைக்கு ஒரு ஹாப்பியான நியூஸ் தான் நம்ம பார்க்க போறோம்.
குட் நியூஸ்,
ஆமா, குட் நியூஸ். எங்களுக்கு ரொம்ப குட் நியூஸ். உங்களுக்கும் அதை நான் சொல்லலாம் அப்படிங்கறக்காக தான் வந்திருக்கோம். நீங்களும் கண்டிப்பா ஹாப்பியா ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். அது என்ன ஹாப்பியான நியூஸ் அப்படின்னா, ரொம்ப சந்தோஷமான, ஆமா
இது வந்து நாங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம் தான். ஆனா வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன், எப்போ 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 எப்போன்னு. ஆனா வந்து இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நான் வந்து நான் நிஜமா எதிர்பார்க்கல. என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து ஒரு கஷ்டத்துல வந்து கடன் வாங்குவோம், இல்லை இருக்கிறத கொண்டு வைப்போம். அந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாத்துக்குமே வரும். அதே மாதிரி எங்களுக்கு சூழ்நிலைகள்லாம் வந்துச்சு. அப்போ கஷ்டத்துக்காக நாங்கள் வந்து எங்களோட நகையை கொண்டு நாங்கள் வந்து பேங்க்ல வச்சுருந்தோம்.
வச்சோம்.
அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து வச்சோடனே இப்போ வரைக்கும் திருப்பவே முடியாமல் இருந்தது.
ஆமா,
குட்டி போட்டுக்கிட்டே இருந்துச்சு. முதல் கட்டவே முடியல, வட்டியாக தான் கட்டிட்டு இருந்தோம். ஆனால் இதுக்கு நான் நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு அத்தையோடது ஒன்று வந்து திருப்பிட்டோம். அப்போ வந்துன்னா இவர் வந்து டாடா ஏசி ஒன்று ஒன்று ஓட்டிகிட்டு இருந்தார். அப்போ வந்து அதை வந்து நாங்கள் வந்து வச்சு அதை பார்த்து வாங்காம விட்டு அதில் எங்களுக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா பக்கம் லாஸ் ஆயிடுச்சு.
ஒரு ரூபா பக்கம் லாஸ் ஆச்சு எங்களுக்கு.
அதை வந்து நாங்கள் கொடுத்துட்டோம். அதை கொடுத்தத காசுல வந்துட்டு அத்தைக்கு வந்து அவங்களோடது திருப்பி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வந்து வச்சிருந்தோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு வந்து கட்டுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் சில சில இதுக்கெல்லாம் வந்து வச்சிருந்தோம். அதெல்லாமே வந்து அத்தை வச்சிருந்தாங்க, அவங்க அவங்களோடது. அப்புறம் வந்து அதெல்லாம் கொண்டு வச்சிருந்தோங்களா. அது வந்து
அதுல தான் நாங்க வந்து
இன்ட்ரெஸ்டே இப்போ அதுக்கே வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒன்று பக்கம் வந்து கட்டிட்டோம். ஆனால் வந்து முதல்ல எங்களால் கட்டவே முடியல, சேர்த்து சேர்த்து கட்டவும் முடியல.
கட்டிட்டோம்.
ஏன்னா வந்து ஆறு மாதத்துக்கு ஒருக்கா பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் அப்படின்னு வந்து கட்டிட்டு இருந்தோம். நம்ம வாங்கின தொகை கம்மி தான், ஆனால் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வந்து நாங்கள் வந்து கட்டிட்டு இருந்தோம். ஸோ வந்துட்டு இப்போ வந்து அது திருப்பக்கூடிய நாள் கிட்ட வந்துருச்சு அப்படிங்கிறத வந்து என்னால் நம்பவே முடியல.
நம்பவே முடியல,
திருப்பிட்டு வந்துட்டோம் நாங்கள். அதுவும் எங்களால் நம்பவே முடியல, எப்படி இதெல்லாம் சாத்தியமாச்சு அப்படின்னு வந்துட்டு எங்களால் நம்பவே முடியல.
நம்பவே முடியல.
அது என்ன அப்படிங்கிறத நான் வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன்.
பண்ணிக்கலான்னு தான் வந்திருக்கோம்.
எல்லாருமே கஷ்டத்துல வைக்கிறதுனா இது மறுபடியும் வந்து நாங்கள் திருப்பிட்டோம். ஏன் அப்படின்னா நாங்கள் எதுக்கு பயந்துட்டோம் அப்படின்னா, இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் இது ரூல்ஸ் போட்டாங்கல்ல,
ரூல்ஸ் ஏதோ ஆர்பிஐ ரூல்ஸ் புதுசாக போட்டிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரியும்னு நினைக்கிறேன்.
அது வந்து கஷ்டமான ஒரு தான், எல்லாத்துக்கிட்டே இருக்கும், இல்லாமல் இருக்கும். வட்டிக்கு மட்டும் காசு வச்சிருப்பாங்க. கரண்ட் வந்துருச்சு பாத்தீங்களா?
ஆமாம்,
அந்த ஃபுல் தொகையை வந்து யாரும் வச்சிருக்க மாட்டாங்க. அந்த சமயத்துல கடன் தான் வாங்கணும். கடனும் யாரும் இவ்வளவு சீக்கிரம் கொடுத்துடவும் மாட்டாங்க. அது ஒரு நாள் வாங்கினாலும் வட்டி தான். அது இல்லாம எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி இல்லாம பெரிய தொகையா இருந்தா கொடுக்க மாட்டாங்க. இப்ப யாரு யாரு நம்பி ஒரு பத்தாயிரம் கொடுக்கறதே வந்து பெரிய விஷயம்.
ரொம்ப பெரிய விஷயம்தான்.
அப்படி இருக்கிற வந்து இந்த காலத்துல வந்து இந்த மாதிரி ரூல்ஸ் போட்டனால வந்து நம்மளால பெரிய தொகையா வந்து திருப்பி அதை வாங்கி நம்மளால வட்டி க முதல்ல வச்சு திருப்ப வட்டியும் கட்ட முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு நெருக்கடியான ஒரு இதுதான். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல.
தெரியல எங்களை இல்லை எங்களுக்கு பொறுத்த அளவுக்கு ஒரு சில பேர் சொல்கிறேன், எங்களுக்கு பொறுத்த அளவுக்கு இது வந்து கொஞ்சம் சூழ்நிலை கொஞ்சம் கஷ்டமானதான்.
ஆனா
ஏன்னா நம்ம அசலும்
ஹையா இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, மீடியமா நடுத்தரமா இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய விஷயம். கஷ்டத்துக்காக ஒரு அரை பவுனோ அரை பவுன் கொண்டு வைக்கிறாங்க. அதுக்கு ஒரு நாற்பதாயிரம் வாங்கியிருப்பாங்க. அப்போ வந்து வட்டி மட்டும் கட்டிட்டு வந்திருப்பாங்க. அப்போ அந்த நாற்பதாயிரம் வந்து திடீர்னு வந்து கெடு கட்டுற டேட் வந்ததுக்கப்புறம் அந்த நாற்பதாயிரம் கையில் இருக்காது. நாற்பதாயிரத்துக்கு என்ன பண்ணுவாங்க? போய் வந்து ஒருத்தவங்ககிட்ட கேட்கணும். அது அவங்க கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. அதுக்கான நிறைய இது அந்த ஒரு நாள் கொடுத்தாலும் ஒரு நாளைக்கு வட்டி
பயங்கர சிக்கல் வரும், பயங்கர ப்ரெஷர் வருங்க. அந்த டைம்குள்ள நம்ம ஒருத்தர்கிட்ட அசல் வாங்கி அந்த அசலை கொண்டு போய் அங்கே கொடுத்து அதுக்கு அசலுக்கு நம்ம வாங்கி இந்த நகைக்கடனுக்கு வந்து கடன் எக்ஸ்ட்ரா இருக்குது, அந்த வட்டியும் கட்டி அசலும் கட்டி அதை திருப்பி மறுபடியும் நம்ம அந்த அசலை திருப்பி நம்ம வாங்கின கிட்ட கொண்டு போய் கொடுக்கறது சும்மா சாதாரணமாக சொல்லிட முடியாது. ஏன்னா அந்த இப்போ நாங்கள் அது இப்போ எங்களுக்கு இந்த நடந்த விஷயத்துல நாங்கள் இது பட்டிருக்கோம். ஏன்னா அங்கே ஒரு பக்கம் வாங்கினோம், கொடுத்துருக்கோம், திருப்பி இருக்கோம், வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது எங்களுக்கு நடந்ததுக்கு அப்புறம் நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் வாங்கிடலாம், ஏன்னா திரும்ப திரும்ப நம்ம இன்ட்ரெஸ்ட் கட்ட வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன யோசனை வந்துச்சு. எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள சின்ன பேசி முடிவு பண்ணி சரி மொத்தமாகவே வாங்கிடலாம், ஸோ எங்கே கட்டினாலும் கடன் கடன் தானே அப்படிங்கிற மாதிரி நாங்கள் திருப்பிட்டோம். ஸோ அதை சொல்கிறதுக்கு தான் இப்போ இந்த வீடியோ.
கஷ்டப்பட்டோம். இந்த காசு வந்து வாங்குறதுக்கே வந்துட்டு எத்தனை சொல்றாங்க தெரியுங்களா? அத்தனை கடைசியா வந்து இரு என்ன சொல்றது, நான் எங்க எங்களுக்குன்னு இருக்கிறது இந்த வீடு. அந்த வீட்டுக்கு எந்த உதவியும் இல்லை. ஆனா அந்த கார் இருக்குது, அது எங்களுக்குன்னு இருக்குது. அதுல அதை அதை கொண்டு வச்சுதான் அந்த பணத்தை நாங்க வாங்கியிருக்கோம். ஆஹ் வாங்கி தான் வந்துட்டு இப்போ போய் நாங்கள் எங்களுக்கு வேணாம், நீ வருஷம் வருஷம் நாங்கள் கட்டல, மாசம் மாசம் நாங்கள் ஆறு மாசத்துக்கு ஒருக்கா நாங்கள் கட்டல, நாங்கள் ஃபுல்லாகவே திருப்பிக்கிறோம்னு சொல்லிட்டு நகையை வந்து திருப்பிட்டு வந்துட்டோம். எவ்வளோ நகை, அதோட மதிப்பு என்ன அப்படிங்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். என்னடா இவ்வளோ நகை வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு யாரும் கண்ணு வச்சிடாதீங்க. இதுதாங்க அது போய் நாங்கள் ஃபுல்லாக கட்டி திருப்பிட்டு வந்ததோட ரசீது கொடுத்துருக்காங்க.
ரசீது
அந்த ரெண்டு பவுன் இருந்து காமிக்கிறேன். இதே இந்த நம்மளுக்கு வந்து நகையெல்லாம் கொடுத்தாங்களா ப்ரொமோஷனுக்கு, அது கூட வந்து அந்த அந்த பர்சுக்குள்ளே போட்டு வச்சிருக்கேன்.
அது நல்லா வெயிட் காமிக்கிறதுக்காக.
இதுதாங்க
ஸோ இதுதான்
இதுதான் வந்து மாமா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு வாங்கி கொடுத்த
கொடினே சொல்லலாம். எங்களுக்கு இதுதாங்க கொடி
இதுதாங்க ஆரம்ப கட்ட காலத்துல எனக்காக வந்து வாங்கின செயின் இது.
செயின். வெறும் தாலிக்கு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் மஞ்சள் கயிறோடு இருந்தா. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்கினது, நானும் அம்மாவும் சேர்ந்து வாங்கி கொடுத்தது இதுதான், இந்த செயின் தான். ஸோ அதை வந்து நாங்கள் அன்னைக்கு ஒரு தேவைக்காக வச்சுருந்தோம். ஸோ இன்னைக்கு அதை வந்து திருப்பிட்டு வந்தது தான் எங்களுக்கு இவ்வளோ சந்தோஷமே.
நான் போடவே இல்லைங்க, வாங்கிட்டு வந்து. இதுக்குள்ள இருக்கிறது எல்லாமே நம்மளுக்கு இந்துங்க ப்ரொமோஷன் கொடுத்தது. இது ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன்.
காதுக்கு மூக்குலாம் மாட்டிக்குது பாருங்க.
இதுதாங்க இந்த செயின் தாங்க ஃபர்ஸ்ட் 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 ஃபர்ஸ்ட்
இந்த செயின் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது. எங்க எங்களுக்காக வாங்கின செயின் இதுதான்.
இந்தாங்க இந்த ரெண்டு பவுன் செயின் தாங்க. இதை வந்து நான் விற்கவே கூடாது, முத முதல்ல எனக்கு இதை வாங்கி கொடுத்தாரு, விற்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஞாபகார்த்தமா நான் வந்து இந்த செயின் வந்து நான் வந்து வச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து நான் வந்து இது திருப்பிட்டேன். ஏன்னா வந்துட்டு இதுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டினோம்னா முதல் சேர்த்து எங்களால் கட்ட முடியல, வட்டி மட்டும் தான் கட்டிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு சரி நம்ம கிட்ட காசு இருக்கப்போ திருப்பிடலாம், அப்போ நம்மளுக்கு ஒரு தேவைங்கிறப்போ நம்மளால ஒரு முடியாத சூழ்நிலைங்கிறப்போ ஒன்று வித்தரலாம், மறுபடியும் கொண்டு பேங்க்ல வச்சுக்கலாம், இப்போ நம்ம திருப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திருப்பிட்டு வந்தோம்.
திருப்பிட்டு வந்தோம்.
பேங்க்ல போய் திருப்புறதுலாம் வீடியோ எடுக்கலாம்னு நினைச்சேன். மாமா இருந்துட்டு வேண்டாம், அதெல்லாம் எடுக்க வேண்டாம்,
இல்லை அதெல்லாம் எடுக்கக்கூடாது. ஏன்னா யார் எல்லா நேரத்துலையும் எல்லாரும் ஒரு மாதிரி இருக்க மாட்டாங்க. அங்கே வந்து அது ஆக்சுவலாக ஒர்க் பண்ணுற இடம். ஸோ கேமரா இருக்குது, அது இருக்குது. அவங்கள ஏதாவது ஒன்று சொல்ல போய் எடுக்கலை.
அதனால வேண்டாம் அப்படின்ட்டாரு. அப்புறம் வந்துட்டு ஆஹ் எதுவுமே வேணாம், வீட்டுல போய் சொல்லிக்கலாம், ஏன்னா ரெண்டு பேர் சேர்ந்து தானே போய் எடுத்திருக்கிறோம், உனக்கு தெரியாம வந்து எதுவும் எடுக்கல, அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்தே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து சேர்ந்து எடுத்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம். இதை போய் நான் திருப்பிட்டு இதை திருப்பவே முடியாது அப்படின்னு நினைச்சோம். ஆனா வந்து திருப்பிட்டோம். ஏன்னா வந்து இதுக்கு காசு வாங்கியிருக்கோம், கண்டிப்பா அந்த காசு நாங்க வந்து டைம் கேட்டிருக்கோம். ஆஹ் கண்டிப்பா நாங்க வந்து இதை வந்து கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக கொடுப்போம்.
ஆஹ் ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
சந்தோஷத்தில் ஹாப்பியாக இருக்கனால, ஏன்னா கஷ்டப்பட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின செயின் அதை வந்து கழுத்துலேயே போடாமல் கொண்டு போய் கடனாக நகைக்கடன் வாங்கி அது வச்சு அடமானம் வச்சு அதை வித்தரலாம்னு அன்னைக்கு முடிவு பண்ணியிருந்தா அன்னைக்கு அந்த நகை எங்களுக்கு திரும்ப கிடச்சிருக்காது.
கஷ்டப்பட்டது இல்ல, நகை எங்களுக்கு கிடைச்சிருக்காது.
இன்னைக்கு நகை ரேட்டுக்கு எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கியிருக்க முடியாது.
கஷ்டம் இத்தனை வருஷமா அஞ்சு வருஷமா இதுக்கு வட்டி கட்டிக்கிட்டே தான் வந்தோம். நாங்க வட்டி கட்டிக்கிட்டே தான் வந்தோம்.
அடி கட்டிட்டு தான் இருந்திருக்கோம்.
இன்னைக்கு திருப்பக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. அதனால வந்து நாங்க திருப்பிட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு சொல்லி சொல்லுங்க. ஏன்னா பேங்க்ல வந்து இந்த ரூல்ஸ் போட்டனாலதான் வந்துட்டு இந்த முடிவு நாங்க எடுத்தோம்.
எங்களுக்கு இந்த மாற்றம் வந்தது காரணமே அதுதான்.
ஏன்னா எல்லா நேரமும் நம்ம கிட்ட இருக்காது காசு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாங்க வந்து சரி காசு இருக்கிறப்போ நம்ம வந்து திருப்பிடலாம், நம்மளுக்கு அடுத்த டைம் சொல்றப்போ அந்த முழு பணத்தை கொடுத்து நம்மளால திருப்பி வைக்க முடியாது. ஒவ்வொரு ஒரு ஒரு தடவை கொடுப்பாங்க நம்மளுக்கு அந்த காசு கடன். மறுபடியும் மறுபடியும் நம்மளுக்கு வந்து அந்த காசு வந்து திருப்பி திருப்பி கொடுக்க மாட்டாங்க இல்லைங்களா?
ஏன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் கணக்கு வச்சிருக்கோமா. அப்போ ஆறு மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த பெரிய அமௌண்ட்டுங்கிறப்போ நம்மகிட்டையும் இருக்காது, கேட்குறவங்களும் திடீர்னு தராமல் போயிடுவாங்க. ஸோ அதனால ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி வேண்டாமே கம்முன்னு நம்ம வந்து கடன் வாங்கிக்குவோம், கொண்டு போய் கொடுத்து திருப்பி வாங்கிக்குவோம், அப்புறம் நம்ம இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்குவோம் அப்படிங்கிறனால தான் வந்து இந்த நகை திருப்பிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த ரூல்ஸ் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல, எங்களுக்கு இந்த ரூல்ஸ் கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. ஸோ அந்த சிரமத்தை மறுபடியும் மறுபடியும் நாங்கள் வளர்த்திக்க கூடாது ஃபியூச்சரில் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திருப்பிட்டு வந்துட்டோம். இதுதான் நான் நாங்கள் நாங்கள் நினச்ச உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்ச ஹாப்பியான நியூஸ். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் நிறைய பேர் நகை நகை வச்சிருப்பீங்க, திருப்ப முடியாமல் கஷ்டப்படுவீங்க. ஸோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் திருப்பிக்கிங்க. எப்பவுமே பெஸ்ட் அதுதான். வட்டி கட்டுறது உங்களோட விருப்பம் தான். ஏன்னா ஃபுல் அமௌண்ட் நம்ம கட்டி திருப்பங்கிறது வைக்கிறோம்.
கஷ்டத்துக்கு தான் கொண்டு வச்சிருப்பீங்க இல்லைன்னு சொல்ல. இப்ப இந்த ரூல்ஸ் வந்து நிரந்தரமா இல்லைன்னு எங்களுக்கு தெரியல.
எங்களுக்கு தெரியல, அவங்களுக்கும் தெரியல. ஏன்னா சொல்லியிருக்காங்க, அது எப்போ மறுபடியும் அதே பர்மனெண்ட்டாக பண்ணுவாங்களா கேன்சல் பண்ணுவாங்களாங்கிறது தெரியல.
அப்படியே இருந்தாலுமே வந்து ஒரு குறிப்பிட்ட தொகைக்குள்ள இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரூல்ஸ் அப்படிங்கிற மாதிரி கூட வரலாம். ஏன்னா போட்டது போட்டது தான்.
ஆமாம், ரூல்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும்.
அதுக்கு மேல இந்த தொகைக்கு மேல வாங்கியிருக்கவங்க ஃபுல்லா கட்டிட்டு திருப்பி வைக்கிற மாதிரி இருக்கும்.
கவுன்
அது இதுக்கு கீழே இருக்கிறவங்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் கூட வரலாம். நானா நாங்களா சொல்றோம், யூகிச்சு சொல்றோம்.
யூகிச்சு சொல்கிறோம், ஏன்னா எப்படி மாறுங்கிறது தெரியாது டைம் போக போக. ஸோ எங்களுக்கு இந்த டைமில் இந்த முடிவு வந்தது, உடனே வந்து நாங்கள் திருப்பிட்டு வந்துட்டோம்.
ரொம்ப happy happy happy.
Happy happy.
ரொம்ப thanks மாமா.
நான் உனக்கு தான் சொல்லுவேன் thank you.
எதுக்கு
ரெண்டு பேரும் thank you மாற்றி சொல்லிக்கலாமே, அதுக்காக நீ எனக்கு சொல்கிற நான் உனக்கு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி.
மறுபடியும் இது எப்போ போகும் தெரியல பேங்க்குக்கு, கண்டிப்பா போகுது.
ஆமாம், வாங்கிட்டு வர்றது பிரச்சனை இல்லை, இவ்வளோ சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் ஓகே. பட் திடீர்னு ஏதாவது ஒரு தேவைக்கு வந்து நம்மக்கிட்ட கையில் காசு இல்லை அப்படின்னா திரும்பவும் அங்கே தான் போகணும்.
அப்போ இது வந்து வைக்கல இதோட மதிப்பு கம்மி தான். அப்போ வந்து கிராமே மூவாயிரம் ரூபாயோ மூவாயிரத்தி அந்த மூவாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு என்னமோ சம்திங் தான் இருந்தது அப்போ வைக்கலே வந்து இருந்துச்சு.
அவ்வளோதான் இருந்துச்சு, அவ்வளோதான் இருந்துச்சு.
இப்போதானே கிராமுக்கு இப்போ ஆறாயிரம் ரூபாய் தரணும்னு சொல்லி இப்போ சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓ இந்த பேங்க் நாங்கள் வைக்கிற பேங்க்ல, மற்ற பேங்க்ல எவ்வளோன்னு எனக்கு தெரியல.
ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு மாதிரி ரேட்டு. நாங்கள் வைக்கிற பேங்க்கில் இவ்வளோதான் ரேட்டு, மூவாயிரத்து ரூபாய்க்குள்ளே தான் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னாங்க.
அப்போ இது மறுபடியும் நம்ம கொண்டு வச்சோம்னா இதோ இதோட மதிப்பு இன்னும் அதிகமாக. ஆனால் இது எவ் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அமௌண்ட் சேர்த்து வாங்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் சேர்த்து தான் கட்டணும்.
ஐயோ, திருப்பி கட்டுறப்போ ரொம்ப கஷ்டமாக போயிடும். தேவைக்காக வாங்கணும், சேர்த்தி வாங்கணும்னா வேறு வழியில் வாங்கி தான் ஆகணும். ஆனால் திருப்பி கட்டுறப்ப தான் அந்த கஷ்டம் என்ன அப்படிங்கிறது தெரியும்.
அஞ்சு வருஷமா திருப்ப முடியல எங்களால. ஆனா இந்த டைம் வந்து திருப்பிட்டோம்.
எத்தனையோ இடையில செலவுகள் வந்துச்சு, இதுக்கு கொடுக்கலாம் அதை திருப்பிடலாம் அப்படின்லாம் யோசிச்சோம்.
எவ்வளவோ நடந்திருக்குது, எவ்வளவோ செலவுகள், எத்தனையோ பக்கம் போறோம், எத்தனையோ பக்கம் செலவு பண்றோம்.
ஆனால் நடக்கல, அது
ஆஹ் உதவிகள்னு சொல்லி நிறைய பக்கம் பண்ணியிருக்கோம். அப்பெல்லாம் நினைச்சிருந்தா அந்த காசு வச்சு நம்மளால திருப்பிப்போம். அப்பெல்லாம் எங்களுக்கு அது தோணவே இல்லை.
தோணலை.
அந்த செகண்ட் அந்த நிமிஷம் இவங்களுக்கு தேவைப்படுது, இதை நம்ம செய்யணும்னு சொல்லி தான் நாங்கள் அதெல்லாம் செஞ்சோம். ஆனா இப்பதான் எங்களுக்கு இதை திருப்பணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்திருக்கு.
எங்களுக்கான டைம் இப்போ தான் வந்திருக்கு.
ஒரு நல்ல நாள்னே வச்சுக்கலாம், நல்ல நேரம்னு வச்சுக்கலாம்.
அதனால் ஆமாம், திருப்பிட்ட உடனே
ஓகேங்களா? இதுதான். ஆனா எனக்கு பெருசாலாம் ஆசை எதுவுமே கிடையாது. உண்மையாலுமே ஆரம், நெக்லஸ் இதெல்லாம் போடணுங்கிற ஆசை எனக்கு கிடையவே கிடையாது. அதெல்லாம் வந்து அப்பவே நான் எல்லாமே போட்டு அழகு பார்த்துட்டோம். அம்மா வீட்டுல எல்லாமே கொடுத்தாங்க, எல்லாமே போட்டு எல்லாமே அழகு பார்த்துட்டோம். இப்பெல்லாம் அந்த ஆசையே எனக்கு கிடையவே கிடையாது. இதான் இருக்கு நம்ம கிட்ட, கிராம் ஒன் கிராம் செட்டெல்லாம் இருக்கு, ப்ரொமோஷன் வந்ததெல்லாம் இருக்கு, அதை போட்டுக்கிறோம், அவ்வளோதாங்க.
போதும், அதை வச்சே போட்டுக்கோ.
பெருசா எந்த ஒரு ஆசையுமே எனக்கு கிடையவே கிடையாதுங்க.
அதுதாங்க, அதுக்காக எனக்கு வந்து இப்படி இருக்கிறதா எனக்கு பிடிக்குங்க.
சிம்பிளாவே சிம்பிளாவே இருக்கிறதுக்கு தான் எப்பவுமே பிடிக்கும் பிடிக்கும்.
நல்லா கிராண்டா நல்லா வந்து தக்க தக்குன்னு அந்த மாதிரி எல்லாம் எனக்கு இருக்கவே பிடிக்காது. எங்க எந்த ஃபங்க்ஷன்ல எந்த வீடியோஸ் போடுறப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எப்பவுமே அப்ப இருந்து இப்போ வரைக்கும் இப்படியே தான் இருக்கேன். எனக்கு இப்படிதான் இப்படி இருக்கிறதா பிடிக்கும். ஆனா ஆசையெல்லாம் இருக்கு, நம்ம இந்த மாதிரி மேக்கப் போட்டா நல்லா இருக்குமா, இப்படி போட்டா அழகா இருக்குமாலாம் ஆசையெல்லாம் இருக்கு. பட் இருந்தாலும் அது வந்து நம்மளுக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறதும் இருக்கு.
செட் ஆகுமா
அதை வந்து முக்கியமா எனக்கு அது மாதிரிலாம் பண்ணவே தெரியாது. ஓ அது ஒண்ணு இருக்கு, ஓகேங்களா. நான் எப்பவுமே இப்படிதான், அதனால எனக்கு பெருசா அந்த ஆசையெல்லாம் இல்லை எதுவுமே. பார்க்கலாம் இனி வரப்போற என்னோட மருமகள் எப்படி வராங்கன்னு எங்களுக்கு தெரியல.
என்னென்ன என்னென்ன நடக்குங்கிறது தெரியல, பார்ப்போம்.
அவங்க விருப்பத்துக்கு அவங்க இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன வேணுமோ செய்யட்டும். அவங்களுக்கு என்ன வேணுமோ செய்யறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம், நாங்க ரெடியா இருக்கோம்.
கண்டிப்பா
தம்பிகளுக்கு என்ன வேணும் செய்யறதுக்கு நாங்க இன்னமும் ரெடியா இருக்கோம். எங்க காலம் போற வரைக்கும் தம்பிகளுக்கு நாங்க வந்து இன்னமும் செஞ்சுட்டு தான் இருப்போம், மருமகளுக்கும் செய்வோம். என்னடா இப்பவே இப்படி பேசுறேன்னு நினைக்காதீங்க, தோணுச்சு அதனால சொன்னா யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க.
சொல்லு
ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம்.
சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.
உங்களது விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ.
பாய்.
பாய்.